வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். நாம அக்டோபர் மாசத்துல துலாம் ராசிக்குண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். வரவு 19ஆம் தேதி வர வருமானத்துக்கு குறைவு வராது. சிலருக்கு குடும்பத்துல தங்களுடைய உடன் பிறப்புகள்னால சில பாக்கியம் ஏற்படும். அது பண விஷயத்திலையா இருக்கலாம் அல்லது தொழில் விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயங்கள்ல உடன்பிறப்புகள்னால பாக்கியம் ஏற்படும். 19ஆம் தேதிக்கு மேல உச்ச குருவோடைய பார்வையினால குடும்ப ஒற்றுமையும் நடத்தையில நேர்மையும் பணியில நம்பிக்கையும் சக வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் உண்டு. உடல் நலத்துல கவனம் வைக்க வேணும் துளாராசி நேயர்களை. ஏனென்றா இந்த மாசத்துல குறிப்பா அக்டோபர் 9ல இருந்து 19ல இருந்து நவம்பர் 3 வரைக்கும் உயிருக்கே சில அச்சுறுத்தல்கள் வந்து போகலாம். அதாவது ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட் அட்டாக் ஏற்கனவே வந்தவா, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாத்திரை மருந்து இதெல்லாம் சரியா எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா இந்த மாதிரி சில பிரச்சனைகளை சந்திக்கும், சில த்ரெட்டன் அச்சுறுத்தல் வந்து போகும். போக்குவரத்துல கவனம் தேவை, வண்டி வாகனம் ஓட்டுறதுல கவனம் தேவை. வெளிநாடு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாம முயற்சி எடுத்தோம்னா அது அப்படியே கிடப்புல கிடக்கும், உடனே நடைமுறைக்கு வராது. போக்குவரத்துல கவனம் இல்லைன்னா கால்கள்ல அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, கவனம். பதவியில இருக்கிறவங்க ரொம்ப கவனத்தோட இருக்கணும். 10ஆம் இடத்துல குரு வரப்போறார், உச்சமடைய போறார். அதனால பதவியை நீங்க சரியா உங்க கடமையை செஞ்சு தக்க வச்சுக்கல அப்படின்னா பதவி பறிபோகக்கூடிய சூழல் உண்டாகும். துளாராசி நேயர்களே கவனம். அரசாங்க காரியம்னா அக்டோபர் 17க்குள்ள முடிச்சுக்கணும். அக்டோபர் 17ல இருந்து நவம்பர் 17 வரைக்கும் சாதகமா இல்லை. பழைய விஷயங்கள், அரசு சம்பந்தமான விஷயங்கள், ஏதோ பழைய விஷயங்கள் தொய்வு, அதாவது பெண்டிங் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா திடீர்னு வந்து அதிகாரிகள் மூலயமா விரயம் ஏற்படும். சிலருக்கு பூர்வீக சொத்து, குறிப்பா தந்தை வழியில இருக்கிற சொத்து வழக்கு உருவாகும். அது தொடர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால எவ்வளவு சுமூகமா வழக்குக்கு போகாம பேசி முடிக்கணுமோ அந்த முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கோங்க.
பெண்கள் கணவர் விஷயத்துல ரொம்ப பொறுமை காக்கல அப்படி இல்லைன்னா தங்களுடைய தாலிக்கே வந்து ஒரு சோதனை வர வேண்டியது. என்ன அப்படின்னா கொஞ்சம் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் வாய்த்துடுக்கு இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்து குடும்ப பிரிவை தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். சிலருக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில வந்து விரயம் ஏற்படும். குறிப்பா மருத்துவ செலவுகளை வந்து ஏற்படும். பிசிஓடி, கருப்பை சம்பந்தமா இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து மருத்துவ செலவுகள் வந்து போகும். அல்லது சில பேர்த்துக்கு பிரசவ செலவுகள் வந்து போகும். நல்ல சத்தான மருந்து சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா இது இந்த விட்டமின் எடுத்துக்கோங்க, மினரல்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் செலவு வந்து போகும். துலாம் ராசி நேயர்களே, மூத்த பையன் அல்லது பிள்ளையிடம் உறவை பேணுவது. அவ வீட்டில் நீங்க தங்கி இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அதை கண்டினியூ பண்றது அதை கொஞ்சம் சிரமமா இருக்கும். சில உங்களுடைய ஈகோக்கு சில சில என்ன சொல்றது ஒரு சின்ன உரசல்கள் வந்து போகலாம். என்னடா நமக்கே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனா அதை கொஞ்சம் எவ்வளோ நாகரிகமாகவும் வார்த்தைகளை பயன்படுத்துறது மூலியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் தவிர்க்கிற மூலியமா ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நலத்தை தரும். இப்போ துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறவான்னு வச்சுங்க, 3-4 பாதங்கள்ல இருக்கிறவான்னா சகோதரர்கள் மூலமா, குறிப்பா இளைய சகோதரர்கள் மூலமா சொத்து வழக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா சொத்தை பிரிக்க நேரிடும். அதுக்கு ஒரு அந்நியர் வந்து தூண்டுதலா ஒரு காரணமா இருப்பார். அல்லது பூர்வீக சொத்துக்கு ஆபத்தோ அல்லது அது நம்மை கைவிட்டு போதலோ, பலன் உண்டு, அதனால் வரக்கூடிய பலன் உண்டு, பண வரவோ ஏதோ ஒரு வழியில பலன் உண்டு. ஆனால் கைவிட்டு போகக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய மாதம், கவனம் நேர்களே. சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க நவம்பர் 5க்கு மேல சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வழக்கு பிரிப்பதோ அல்லது வழக்கோ அல்லது பிரிப்பதோ ஏற்படும், கவனம் தேவை. சிலருக்கு 19ஆம் தேதிக்கு மேல ஏற்படும். நீங்களும் மூத்த பிள்ளை இருந்தாங்கன்னா, பையனோ பிள்ளையா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சுமூகமான உறவு பேணுறது கஷ்டமான விஷயமா இருக்கும், கவனம். விசாக நட்சத்திரம் 1-6க்குள்ளேயே இளையவர்களுடன், அதாவது பணிமனைகள்ல பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா 7 தேதியிலிருந்து 17 தேதிக்குள்ள வரும், கவனம். 11 தேதியிலிருந்து 24ஆம் தேதியிலிருந்து அந்நியர்களுடைய ஆதாயத்துக்காக அரச அணுகினால் அரசு சம்பந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். தொழில்ல நல்லா உயர்ற சூழ்நிலையில ஒரு கௌரவம் அந்தஸ்து இருக்கக்கூடிய சூழல்கள்லயே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கவனம் துளாராசி நேயர்களே. நாங்க போடுற இந்த காணொலி தொடர்ச்சியா உங்களை வந்து சேரணும் அப்படின்னம்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் நேயர்களே. நன்றி, வணக்கம்.